அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்திசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிமே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் என்ன நோக்கத்திற்காக கொடுக்கிறார்கள் அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய்தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்முள்ள இடைக்காடர் சண்டிகேசர் பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷினமாய் நின்றோது அருள் சித்திதனை இவார் புலியை இவார் அகத்தியரை காஷாய வடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள். அகத்தியரை தென்னிட்டு மேறி செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டு அன்னமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வர ஆறுமுக அரங்கமகா தேசிகா இங்கே நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டி மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறோம். இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் விதகுத்தமல்லி துவையல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடனுக்கும் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகாசன்
ஒருத்தர் பின்னால ஒருத்தர் போ. ஒருத்தர் பின்னால ஒருத்தர், தயவு செய்து ஒருத்தர் பின்னால ஒருத்தர், தயவு செய்து ஒருத்தர் பின்னால ஒருத்தர், தயவு செய்து ஒருத்தர் பின்னால ஒருத்தர்.
பேப்பர் இருக்கும் சொல்லியாச்சு. அதுக்கு மேல உங்க பைக்குள்ள ஒரு வெள்ளை பை வந்து வேணுமா?
ஆ கொடுங்க. வாங்க ஐயா, ஐயா.
ஆ சரி, அப்படியா? அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, சீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மற்றும் விதைகொத்தமல்லி துவையல் கூட்டு வழங்கப்படுகிறது. குடிநீர். இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி, அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குடும்பத்தில் ஆஸ்பத்திரியில இருந்தாம வரீங்க. யாரம்மா சேர்த்துருக்கு? எந்த ஊரு? மானூரா? முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இப்போ குருநாதர் தான் கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர்ல இருந்து நடக்கு கிளை திருநெல்வேலி கிளை சங்க அலுவலகம் தியாகராஜ நகர் ஈபி செய்தால இருக்கு.
வரல, வந்தா வந்தா வந்தான்னு சொல்லிடுறேன்.
இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி, அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குடும்பத்தில். ஐயா பெரிய ஆளுக்கு அவனுக்கும் சேர்த்து வச்சாச்சு. அவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து வச்சாச்சு. வேணா ரெண்டா வாங்கி.
வேணுமா? இன்னொன்று வேணுமா?
அன்னதான உபயதாரர் உயர் திரு அக்கா நீங்க நவளுங்க அக்கா, அவனுக்கு சேர்த்து வச்சிருக்கா, அங்க போய் சாப்பிடுங்க.
தனியா இருக்கா? தயிர் சாதம் மட்டும் கொஞ்சம் தனியா.
சாப்பிட வேணுமா? சாப்பிட உளுந்து மட்டுமா தயிர் வேணுமா? ரெண்டு கேட்டு எடுங்க. ஆச்சு ஹாஸ்பிட்டல் என்ன வரீங்க? சாப்பிட வேணுமா? தினமும் உண்டு. பக்கத்து வீட்டு வாடலாம் சொல்லுங்க. என்ன முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி நடக்கிற அன்னதானமா கொரோனா காலகட்டத்திலே உணவு கொடுத்த இடம். முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி, அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குடும்பத்தில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்கும், ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறோம். ஓம் அகத்திய சாய் நம்ம ஆசிர்வாதம்.
கைக்கில தண்ணி வைக்கலையா? அம்மா பொரியல் இருக்கு, துவையல் இருக்கு, வாங்கிக்கோங்க.
மூடலுக்கு தட்டு இலை கிடையாது, சுடுதண்ணி அங்க வைக்க தட்டு கிடையாது. மூடி வேண்டாம், பாத்திரத்தை மட்டும்.